ஹாய் ஹாய் நண்பா. வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், Kerala lottery யும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா 10/9/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தா அதில் மாஸ் வெற்றி நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. நம்ம டபுள்ஸ் எல்லாம் வச்சுருந்துருக்கோம், இருந்தாலுமே நம்மளுக்கு வேறு ஒரு நம்பர்ஸில் வந்துருச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா 11/9/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஓகே, கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 11/9/2024க்கான 1 மணி டிஎல் லாட்டரிக்கான ஆல் board guessing பாருங்கள். ஆல் போர்டு 5 3 போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 5 3, B board 1 0, C board 8 7 நண்பா. ஏபிஎஸ்சி பிசிக்கான கெஸிங் பாருங்கள். 0 5 5 9 5 3 0 3 8 5 0 8 7 0 6 0 1 5. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 5 5 1 3 5 5 4 3 7 0 1 8 6 0 3 3 7 5. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 1 மணியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நேற்று போர்டு ஏபிஎஸ்சி பிசி மட்டும் நம்மளுக்கு உட்காந்தது நண்பா. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. உங்கள் கெஸிங் என் கெஸிங் மேட்ச் ஆனால் ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு 9 7 போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 7 1, B board 3 8, C board 9 0. ABSC BC பாருங்க நண்பா. 7 3 9 2 4 2 7 4 8 7 3 2 8 9 8 6 4 3. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் வெற்றி கிடச்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி நேற்று நல்ல ஒரு வெற்றி கிடச்சிது. இன்றைக்கி அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 7 3 5 1 8 0 5 3 8 0 4 5 3 2 3 8 9 9. இன்றைக்கி டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. 6 மணிக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு உங்களுக்கு எப்படின்னா நீங்கள் பவர்லேயும் வரும், டேரெக்டாக வரணும் நண்பா. 9க்கு பவர் 4, 7க்கு பவர் 2 நீங்கள் அப்படியும் வைக்கலாம். நான் ஏன்னா 9 2 எடுத்திருக்கேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா 3 2 எடுத்திருக்கேன்.
இப்படி தான் பவர்லேயே எடுத்திருக்கேன் நண்பா. 4 2 9 2 பவர்லேயே வச்சுருக்கேன். 7 4 8 7 டேரெக்டாகவும் வச்சுருக்கேன், பவர்லேயும் வச்சுருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. கேரளா விளையாட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ட்ரிக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாகவே எடுக்கலாம். ஏன்னா இது வந்து dear lottery guessing மாரி வராது நண்பா. இது வந்து எப்படின்னா மெத்தடு வேறு மாதிரி நம்ம எடுக்கணும். அதனால் நம்மளுக்கு பேட்டர்ன் வந்து இதுக்கு பேட்டர்ன் வந்து உங்களுக்கு மாற்றினாங்கன்னா புதன்கிழமை அதை போட்டு புதன்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை தான் நண்பா நம்மளுக்கு பேட்டர்ன் மாறும். அன்றைக்கி மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். இன்றைக்கி புதன்கிழமை தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். இன்றைக்கி இந்த கெஸிங் வந்ததுன்னா இந்த வீக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு அடுத்த புதன்கிழமை மட்டும் இதே ட்ரிக்கில் தான் நண்பா எடுப்பேன். நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 4 7, போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 9 5, B board 4 7, C board 2 8. ABAC BC பாருங்கள். 5 7 0 7 0 2, 5 0 4 7 2 9, 5 1 6 7 2 5. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 9 2 5 9 0 5, 9 5 3 9 0 8, 5 0 2 5 7 8. 6 மணிக்கு நேற்று நம்மளுக்கு நல்ல ஒரு மாஸ் வச்சு கொடுத்துருந்துச்சு நண்பா. அதே மெத்தடில் தான் நண்பா இன்றைக்கி 6 மணிக்கு நான் எடுத்திருக்கேன். 6 மணிக்கு பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ட்ரிக்கு வந்து 1 மணி ட்ரிக்லேருந்து தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம முந்தைய நாள் ட்ரிக்கை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலுமே 6 மணிக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. ஏன்னா நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வீடியோ நம்ம கண்டினியூவாக அப்லோடு பண்ணணும் நண்பா. இனிமே ஏன்னா நம்ம ஒரு நாள் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டுனா அடுத்தது மெத்தடை தேடிட்டு இன்னொரு நாள் நம்ம போடாமல் இருக்கோம் வீடியோவை. அப்படி பண்ணுறதுனால தான் நண்பா நம்மளுக்கு மெத்தடு விட்டுடுது. இன்னுமே மெத்தடு விடாத அளவுக்கு நம்ம கண்டினியூவாக வீடியோ போட்டோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் நண்பா. அதே இந்த மெத்தட்லாம் உங்களுக்கு நான் இந்த மெத்தடை அடித்ததுன்னா இந்த மெத்தடில் நம்ம எப்படி எடுத்தோம், எப்படி இந்த எண்ணு வந்தது, இதை வச்சு நம்ம எப்படி ப்ளே பண்ணிக்கலாம், எப்படி வெற்றி எடுக்கலாம்னு உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன் நண்பா. அதுக்கு முன்னாடி இதே ட்ரிக்கு தான் நண்பா. உங்கள் கணிப்பும் என் கணிப்பும் மேட்ச் ஆனால் மட்டும் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 0, ஏபி போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 3 7, B board 0 9, C board 8 2. ABAC BC பாருங்கள். 1 7 6 7 0 8, 0 1 9 7 6 9, 2 4 9 2 4 0. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். 8 மணிக்கு உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா.
பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 382 391 907 738 598 204. நண்பா, இதை பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு நல்ல ஒரு ட்ரிக்கு கிடச்சிருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு அந்த 3 2 சோவில் நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு மாச வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. பெரும்பாலும் இந்த இது பாக்ஸையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. உங்களுக்கு எந்த பாக்ஸு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை நீங்கள் பாக்ஸ் கட்டுங்க, கம்பல்சரி வெற்றி இருக்கும். உங்கள் கணக்கு என் கணக்கு மேட்ச் ஆனால் மட்டும் நீங்கள் பாக்ஸ் பண்ணுங்க நண்பா. கம்பல்சரி ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு நல்ல ஒரு கணிப்போடு வர நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.